அகோரி அகோரி அது என்னமோ சொல்லுவாங்க, பேர் என்ன அரசனோ சொல்லுவாங்க. அந்த அரசன் எங்கள் பேரை மறந்துட்டேன். சரி, இப்போ அவிய கொஞ்ச நேரத்துக்கு முன்னே தான் ஒரு போட்டோவோ வீடியோவையோ ஒன்று பார்த்தேன். பார்க்கும்போது நல்ல லட்சணமாக அழகாக தான் இருக்குது, சந்தோஷமாக தான் இருக்குது உங்களை ஒற்றுமையாக பார்க்குது. ஆனால் இந்த அகோரி அண்ணே, நீ போய் இந்த சாமியாராக இருந்துக்கிட்டு அங்கங்கே இப்படி ஆட்டிக்கிட்டு இருக்காத. ஆமாம், பிறகு என் பெண்டாட்டி அது செஞ்சிட்டா, இது பண்ணிட்டா, அப்படி பண்ணிட்டா, அந்த மாதிரி பண்ணா, இந்த மாதிரி பண்ணான்னு எங்கேயாவது ஒரு யூடியூப் சேனலில் போய் இருந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காத. ஆமாம், குடும்ப மானத்தை கப்பலை ஏற்றாதீங்க. இந்த அக்காவும் சும்மா இருக்காமல் அதுக்கு வந்ததுக்குன்னு அது ஒரு சேனல் உட்காந்து அதுவும் பேட்டி கொடுக்கும். ஆமாம், பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தா இவ்வளோ நாளும். ஆனால் இப்போ பார்க்க போட்டோவையோ வீடியோ பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டே நினைக்கேன். பார்க்கும்போது சந்தோஷம்தான். ஆனால் பழசெல்லாம் மறந்துடுங்க, நிப்பாட்டிக்கிடுங்க. அந்த சேனலில் பேட்டி கொடுக்காது, இந்த சேனலில் பேட்டி கொடுக்காது, எல்லாத்தையும் நிப்பாட்டிக்கிட்டு சந்தோஷமாக பிள்ளை குட்டியுமா சந்தோஷமாக அந்யோன்யமாக வாழுங்க. உங்களை பார்க்கும்போது எனக்கு இப்போ பெருமையாக இருக்குது. சண்டை போட்டு கிடந்தீங்க, இப்போ சேர்ந்துட்டிய, சந்தோஷம்தான். ஆண்டவன் தான் உங்களுக்கு அருள் புரியணும்.